எப்படி இப்ப பாருங்க, இப்ப இந்து தீவிரவாதம் என்கிற வார்த்தையை கடுமையாக ஆட்சேபித்து பாஜக தலைவர்கள் எல்லாம் பதிவுகள்லாம் போட்டிருக்காங்க, நான் பாக்குறேன். ஆனா இவங்களே என்ன பண்றாங்கன்னா முஸ்லிம் தீவிரவாதம்னு பேசுறாங்க. ஏன் சில ஊடகங்கள் கூட நீங்க பாத்தீங்கன்னா பாஜக தரப்புல யாராவது கைது செய்யப்பட்டா ஒரு பயங்கரவாத செயல்ல பாஜக பிரமுகர்னு போடுவாங்க. அதுவே ஒரு முஸ்லீமா இருந்தா எப்படி போடுவாங்கன்னா முஸ்லிம் தீவிரவாதி அல்லது இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்லி மதத்தை கொண்டாந்து அதுல இழுக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்து தீவிரவாதம் என்று மதத்தை சேர்க்கக்கூடாது என்பது சரி என்றால் முஸ்லிம் தீவிரவாதம் என சொல்லக்கூடாது என்பதையும் நண்பர்கள் ஏற்கணும், பாஜக நண்பர்கள். ஆனா அதுக்குள்ளேயே அவங்க போக மாட்டேங்கிறாங்க. அதுதான் ரொம்ப வேதனையா இருக்குது. எங்களை பொறுத்தவரை தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது. உண்மை என்னன்னா எந்த ஒரு மதத்திலிருந்தும் இருக்கக்கூடிய சிலர், ஒரு சிலர் அல்லது ஒரு சிறு கூட்டம் தான் இத்தகைய தீவிரவாத செயல்களை அல்லது பயங்கரவாத செயல்களை செய்கின்றன.
ஆஃப்கோர்ஸ்
அவர்களை கண்டிக்கணும். அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க தீவிரவாதிகள், அவங்க பயங்கரவாதிகள் என்று கண்டிக்கணும்.
இல்லை, ஓகே. நான் நான்
ஆனா